First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. It's beautiful place.
Shanmugam அவர்களையும் சண்முகலிங்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதனை செய்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து அவருக்கு
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா யாழ்பாணம் பலாலி ரோட்டில் இருக்கக்கூடிய புதிதாக இன்றைய தினம் திறக்கப்பட இருக்கிற இந்தியாவினுடைய அந்த மிகப்பெரிய அளவிலான காலித் என்று சொல்லப்படுகின்ற அந்த புரியாணி கடையினுடைய திறப்பு விழாவுக்கு இந்த இடத்துல வந்திருக்கிறோம். இன்றைய தினம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரபலமான யூடியூபராக இருக்கக்கூடிய Ifran view அவர்கள் தான் இந்த இடத்துல வந்து இதை திறந்து வைக்கிறதுக்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த இடத்துல அவரை பார்க்கறதுக்காக வேண்டி மற்ற இந்த புரியாணி கடைக்காக வேண்டியும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த இடத்துல குவிந்திருக்கிறத இங்கே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சிகள் இடம்பெற இருக்கின்றன. பிரதான விருந்தினர்கள் வந்து இங்கே அழைத்து வரப்படுகின்ற அந்த காட்சிகளை வந்து நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
இலங்கையர்கள் பல கிளைகளாக பெயரிட்டுக் கிட்டத்தட்ட 35 கிளைகளை இந்தியாவிலும் மலேசியா, துபாய், மாலத்தீவு, ஸ்ரீலங்கா போன்ற நாடுகளை தொடர்ந்து அவர்களை கௌரவிக்கும் விதமாக இப்பொழுது எங்கள் உத்தியோகஸ்தர்கள் சார்பில் மாலை அணிவிக்கப்படும்.
அதோடு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அந்த வீதியிலே முழுவதுமாக மக்கள் நிறைந்திருக்கிற அந்த காட்சி. பிரியாணியை சுவைப்பதற்கு வந்திருக்கிறவர் ஒரு பக்கம், அதோடு பார்த்தீங்கன்னா அந்த Ifran view என்று சொல்லப்படுகின்ற அந்த நபரை பிரபல யூடியூபரை பார்ப்பதற்காக வந்திருக்கிறவர்கள் ஒரு பக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பிரதான இந்த கடையினுடைய உரிமையாளர், அதாவது இங்கே உரிமத்தை எடுத்திருக்கக்கூடிய நபர் வந்து அதோட அந்த உரிமத்தை சேர்ந்தவர்கள் வந்து அழைத்து வரப்படுகின்ற அந்த காட்சி. அதனைத் தொடர்ந்து இங்கே பார்த்தீங்கன்னா அவர்களுக்குரிய அந்த மரியாதைகள் எல்லாமே வழங்கப்பட்டு.
எங்களுடைய கடை திறந்து வைக்க இருக்கிறது. இப்பொழுது உத்தியோகபூர்வமாக நாடா வெட்டப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து மங்களகரமான இந்த பொன்னான தருணத்திலே மங்கள விளக்கு ஒன்று வைக்கப்பட இருக்கிறது. மங்கள விளக்கினை அழைத்திருக்கின்றோம். யாழ் மாவட்டத்தை தொடர்ந்து ராச சண்முகம் அவர்களையும் சண்முகலிங்கம் கிருசாந்த் அவர்களையும் கண்ணத மங்கள விளக்கை ஏற்றி வைக்குமாறு
நீங்கள் எடுத்து கொடுத்து
முதலாவதாக இங்கே ஓர்டர் கொடுப்பவர்களுக்கும் ஆயிரமாவதாக ஓர்டர் கொடுப்பவர்களுக்கும் பெறுமதியான பரிசு இங்கு வழங்க காத்திருக்கிறார்கள் என்ற செய்தியையும் தற்பொழுது உங்களுக்காக அறிய தருகிறார்கள்.
தரமான வகையில் யாழ் மக்களுக்கு இந்த உணவு கிடைக்கணுன்றதுக்காண்டி என்னுடைய எதிர்பார்ப்பை ஹாலிட்ஸ் இன்டர்நேஷ்னல் பிராண்டோடாக ஏற்படுத்தி கொடுத்து Halits franchise mister Abdul, mister Karthik, mister Alagappan sir, அப்புறம் கார்த்திக் ஜெயக்குமார் சார் அவர்களுக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் என் மனம் கவர்ந்த வாடிக்கையாளர் யாழ்பாணம் மட்டுமல்ல, அதனுடன் நாடு முழுவதும் எமது சேவையை வழங்குவோம் என நம்பிக்கையுடன் இங்கு வருகை தந்திருக்கும் விருந்தினர், வாடிக்கையாளர், ஊழியர்கள் அனைவருக்கும் என் மனங்கனிந்த நன்றிகளை தெரிவித்ததில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
Ifran view பார்த்தீங்கன்னா காரில் வராருன்னு எல்லாரும் காரை உத்து நோக்கி பார்த்துட்டு இருந்த நேரம் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சம்பவம். அவர் அந்த காரில் வரல, காருக்கு பின்னால் வந்திருக்கக்கூடிய அந்த பைக்கில் தான் பார்த்தீங்கன்னா அவர் வந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் இப்போ பார்க்கலாம். போட்டாங்களேடா மியூசிக்க.
இப்பொழுது எங்களுடைய இலங்கை பிரபலம், இந்தியாவினுடைய பிரபலம் வருகை தந்து கொண்டிருக்கிறார். தயவு செய்து அவருக்கு எந்த இடையூறும் வழங்காமல் எங்களுடைய அரங்கிலே தன்னுடைய சிறு உரையினையும் மாற்ற இருக்கிறார் என்பதையும் இத்தருணத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரை வருக வருகவென வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். இப்பொழுதும் உங்களுடைய ரசிகர்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே உங்களோடு கலந்துரையாடி இருக்கிறார். அதற்கு முன்னாடி இப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கும் நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனை தொடர்ந்து உங்களுக்காக ஒரு சில வார்த்தைகளை இத்தருணத்திலே தெரிவிக்க இருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மக்களே வணக்கம். எல்லாருக்கும் Jaffna மக்களுக்கு வணக்கம். Thanks for coming up and yeah, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு. நாங்கள் main thank you, thanks for turning up. And இங்கே நிறைய கேமராஸ் தான் இருக்கு. எனக்கு முன்னாடி ஆளுங்களோட கேமரா அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீலாக இருக்கு. But that's cool. First time in Jaffna. Jaffna ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. It's beautiful place. And இன்னைக்கு உங்க எல்லாத்தையும் நான் மீட் பண்ண போற நினைச்சு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். Thanks for coming up and yeah, வாங்க போய் காலேஜ் பிரியாணி சாப்பிடலாம்.
யார் யாருக்கெல்லாம் மெயில் வந்திருக்கோம், நீங்க ப்ளீஸ் கம் அப். வாங்க போய் நம்ம மேலே சாப்பிடலாம். ஜெனரல் மேனேஜர் இருக்காங்க போல இங்க. நம்ம அப்படியே மேலே போய் சாப்பிடலாம் வாங்க.
நீங்க மெயில் வந்ததை
Let's eat together. Yes, come.
யார் யாருக்கெல்லாம் இர்ஃபானுக்கு மெயில் போட்டு இர்ஃபான் இருந்து உங்களுக்கு ரிப்ளை வந்துச்சோ அவங்க மட்டும் உங்க மெயிலை கொண்டு வந்து எங்கள்கிட்ட ஜெனரல் மேனேஜர்கிட்ட காமிச்சிட்டு நீங்க இர்ஃபான் ட்ரீட்டுக்கு ரெடி ஆயிடலாம். யார் யாருக்கு உங்ககிட்ட எல்லாம் வந்திருக்கோ அதை மட்டும் நீங்க எடுத்து காட்டினா போதும். மெயில் ஃபங்க்ஷனை ஸ்மூத்தா கொண்டு போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க, தயவு செஞ்சு கேட்கிறேன். எங்களை நம்பி வந்திருக்காரு, அவர் நாங்க திரும்ப நாங்க அனுப்பணும். ஜிப்னாக்கு வந்ததை வெறுக்க வைக்கிற அளவுக்கு நடந்துறாங்க, தயவு செஞ்சு கேட்டுக்கொள்கிறேன்.
Where is Marshal? I'm waiting for Marshal. எங்க இங்க இங்க ஓப்பன்.
அவரை மட்டும் மேல கொண்டு போயிருங்க.